Hello Geethika. கீதிகாவுக்கு வந்து இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்? குந்தவை தேவி மேக்கப் பண்ண போகிறோம். சுதீக்ஷாவுக்கு வந்து ஆல்ரெடி நம்ம பண்ணியிருக்கோம், அதோட பிக்சர்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரி கீதிகாவுக்கும் பண்ணி இன்னைக்கு பிக்சர்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கீதிகாவோட குந்தவை மேக்கப் வந்து இந்த அக்கா தான் போட்டு விட போகிறாங்க. எங்கக்கா? ஹாய்க்கா, உங்கள் பேர் உங்கள் பார்லர் பற்றி சொல்லுங்கள்.
Sabi makeup artist.
Sorry, சவுண்டாக சொல்லுங்கள்.
Sabi makeup artist.
Sabi makeup artist. Okay, Natham வந்து பஸ் ஸ்டாண்டில் இருக்காங்க இவங்க. ஸோ அம்மாவோட அறுபதாம் கல்யாணத்துக்கு எல்லாம் வந்து அவங்க தான் பண்ணி பண்ணி கொடுத்தாங்க. நீங்கள் அந்த வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ பாப்பாவுக்கும் இன்றைக்கி வந்து குந்தவை மேக்கப் பண்ண போகிறாங்க. என்னடா? ஸோ உங்களை இன்ஸ்டா இன்ஸ்டா ஐடியெல்லாம் கொடுங்கக்கா, நம்ம இதில் ஷேர் பண்ணலாம். ஃபைனலாக பாப்பா எப்படி இருக்காங்க பார்ப்போம். ஏண்டா, கீதிகாவோட சாரி இதுதான். கீதிகாவோட சாரி இது. அவங்க அத்தையோட ப்ளவுஸை நாங்கள் பிடிச்சி பின் குத்திக்கலான்னு இருக்கோம். ஏண்டா? ம் சரி போங்க, எடுத்துகிட்டு போங்க. ஆ எடுத்துகிட்டு போங்க, அப்படியே எடுத்துகிட்டு போ அத்தைகிட்ட.
சரி, இந்த பிள்ளைக்கு இந்த உள்பாவாடை மாதிரி ஸ்கெட்டு ஏதாவது.
ம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? சேலை கட்ட போகிறீங்களா? சுதீக்ஷாவும் வந்து இந்த சாரீ எடுத்து வச்சுருக்காங்க. இது வந்து அவங்க மாமா வந்து சுதீக்ஷாக்கு வாங்கி கொடுத்த சாரீ. ஸோ அதை வந்து இன்னைக்கு கட்டி ரெண்டு பேரையும் வந்து பிக்சர்ஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏண்டா தங்கம்?
அம்மா, நான் கையில லோஷன் வச்சிருக்கேன். இந்த ரப்பர் பேண்ட் வச்சு ஒரு போனிட்டு.
ம் ஹாய் கீதிகா. எங்கே கீதிகா மூஞ்சி காணோம்? கொஞ்ச நேரம் கழிச்சு வரலாம். கீதிகாவுக்கு தேவையான ஸ்டஃப் எல்லாம் எடுத்துகிட்டு வராமா. ம் இது ஓகேவா? கப் பின்னாடி போடுறதுக்கு இந்த முடி போதுமா? அந்த பாப்பாவோட முடி?
போதும் போதும்.
ஆ ஓகே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பேக் பண்ணிட்டோம். இன்னும் ரெண்டு நாளில் நாங்கள் ஊருக்கு போக போகிறோம். ஸோ ஆனால் வந்து இப்போ சுதீக்ஷாவுக்கு கொஞ்சம் ஸ்டஃப்பெல்லாம் தேவைப்படுறதுனால நம்ம இதை எடுக்க போகிறோம். இதோ இந்த வளையல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வா. ஸோ இந்த வளையல் வந்து சுதீக்ஷாவுக்காக நான் வாங்கினேன். சுதீக்ஷாவுக்காகனா எனக்கும் சுதீக்ஷாவுக்காகவும்.
ஐயா, கேஸ் இன்னும் கொண்டாடலையா?
இல்லைக்கா கொண்டு வரல.
டீ சூடாக்கலாம் பார்த்தேன்.
அப்படியா? இல்லை கொண்டு வரல. அதுதான் அப்பாதையே சொன்னாங்க அம்மா. இது எப்படிடா ரெண்டு ரெண்டு வளையலா வரும்?
மாமா.
கொஞ்சம் அமர்த்து. இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம அம்மா வீட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு அக்கா செஞ்சு கொடுத்தாங்க. இந்த மாதிரி குந்தன் பேங்கிள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செஞ்சு சேல் பண்ணுறாங்க. ஸோ அவங்களோட இன்ஸ்டா ஐடி வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இது மாதிரி ஏதாவது வேணும்னா அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கள். இது அது ஹேர் வந்து ரொம்ப சில்கியாக இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த ஸ்ப்ரே போட்டுக்கிட்டே சீவண்டும் ரொம்ப.
சில்கி ரெண்டாவது கட் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கனால
இப்போ ஃபெதர் கட் பண்ணோம்ல, அதனால ரொம்ப இதாக இருக்கு.
அதான்.
இந்த பண்ணும்போது இருக்க சின்ன சின்ன கிளிப்பு எனக்கு.
பார்த்திங்கன்னா கீதிகாவுக்கு வந்து டக்குன்னு ரெடி பண்ணிட்டாங்க அவங்க. அந்த ஹேர் ஸ்டைலு எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. மேக்கப்புமே வந்து நான் சிம்பிளாக தான் வேணும்னு கேட்டிருந்தேன். ரொம்பலாம் பண்ண வேண்டாம், ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க அவங்க. ஸோ இந்த குந்தவை மேக்கப்போ இப்போ போடுறதுக்கான மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து நான் பிளான் பண்ணி வச்சுருந்தது தான். ஒரு டூ த்ரீ இயர்ஸாகவே வந்து கீதிகாவுக்கு போடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஏன்னா சுதிக்ஷாவுக்கு ஆல்ரெடி குந்தவை மேக்கப் போட்டு அது ஃபுல்லாக பெருசாக ஃப்ரேம் பண்ணி நம்ம வீட்டில் யூஎஸில் மாட்டியிருக்கோம். ஸோ அதே மாதிரி கீதிகாவுக்கும் போட்டு அதர் சைடு வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டே இருந்தேன். பட் அதுக்கு டைமே செட் ஆகலை. அம்மா தான் சொன்னாங்க இந்த தடவை வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து அந்த மேக்கப் பண்ணிட்டோம்.
கூட நல்லா இல்ல, செம்மையா இருக்கீங்க. பிக்சர்ல தான் குந்தவை, நீங்க தான் உண்மையான குந்தவை.
பார்த்தா நம்ம நடிக்க கூப்பிட போறாங்க.
சுதிக்ஷாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒரு சாரீ கட்டி ரெடி பண்ணோம். சரி ரெண்டு பேரையும் சேர்த்தே வந்து பிக்சர்ஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பக்கத்துலேயே வந்து ராகாச்சியம்மன் கோவில் இருக்குது. ஸோ அந்த கோவிலில் வச்சு கொஞ்சம் பிக்சர்ஸ்லாம் எடுக்கலாம், இங்கே கொஞ்சம் மரம் இதெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் லைட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம்.
பேச்ச விடுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, அப்படியே சுற்று. பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல குந்தவை.
பயங்கர.
ம் ம் அப்படியே பண்ணி இன்னும் எடுக்கவே இல்லையே. என்னை திரும்ப அப்படியே முகத்தை மட்டும்
நான் போர்ட்ரேட்ல எடுங்க.
அப்படியே இரு, அப்படியே இரு.
போர்ட்ரேட்ல எடுங்க.
போர்ட்ரேட்லேயே எடுக்கிறேன். ம்
மேல பாடு.
இந்த பக்கம் பாரு, இங்கே பாரு அம்மாவை. ஆ அப்படிதான் கரெக்ட். எக்ஸாக்ட்லி. கை எப்படி வைங்க? ஆ பூ மாதிரி பூவை பாரு.
கயிறு மட்டும் பிடி.
கயிறை பிடிச்சிக்க,
இந்த சைடுல வா. இந்த இப்படியே மட்டும் புடி.
கயிறு பிடி பிடி, ஒன்றும் செய்யாது.
சும்மா புடி.
பிடிச்சிக்க, டைட்டா பிடிச்சிக்க. எப்படி நாய்க்குட்டி எப்படிப்ப அப்படி ஒன்றும் செய்யாது, அதுக்கு வாய் இல்லை.
ஒண்ணும் செய்யாது. சும்மா இந்த இப்படியே கூட கழுத்தோட புடி.
அதுக்கு வாயில
கழுத்தை பிடிச்சிக்க.
இது இது ஆ, அப்படியே புடிச்சுக்கோ.
கீதிகா.
என்னடா என்னடா ஒரே ஓட்டமா இருக்கு. விடு விடுங்க விடுங்க. ம் குட்டி பையா. ஆ சூப்பர்டா, அருமையான போஸ்டா இந்த இடத்துல. என்னம்மா மகாராணி மாதிரியே இருக்குது. ஷார்ட்ஸ் எடுக்க குட்டி ஃபோன் இல்லைல. ஆடு ஆடு ஆடு. வாவ் சூப்பரா இருக்குடா தங்கம். இந்த ஃபோட்டோ ஷூட்டு இந்த மேக்கப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கீதிகா இன்னைக்கு வந்து ரொம்ப ஆசைப்பட்டு போட்டுக்கிட்டாங்க. ஸோ அதனால் நிறைய போசஸ் அவங்களே சொன்னாங்க, இந்த மாதிரி எடுக்கலாம் அந்த மாதிரி எடுக்கலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப நாள் கீதிகாவும் எனக்கு குந்தவை மேக்கப் போடுங்க போடுங்கன்னு கேட்டு கேட்டு பார்த்தாங்க. பட் பண்ணுறதுக்கு ஒரு கரெக்டான சான்ஸே கிடைக்கல. இன்றைக்கி வந்து சூப்பரான சான்ஸு, இடம் எல்லாமே வந்து நல்லா செட்டாக வந்து செட்டாச்சு. ஸோ அதனால் வந்து சூப்பராக போட்டாச்சு இன்றைக்கி. ரொம்பவே ஹாப்பி கீதிகா.
அம்மா நைனாவும் ரொம்ப ஹாப்பி. ஸோ குழந்தைய வந்து மேக்கப் பண்ணி பார்த்ததில். ஆ அப்படிதான் அப்படிதான். கீதிகா ஃபோட்டோ ஷூட் முடிஞ்சிருச்சா? கீதிகா ஃபோட்டோ ஷூட் முடிஞ்சிருச்சா? பொத்தி. ஓகே, அது அது அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். ஆ இருட்டா இருக்கு வரலையா? எங்க திரும்புங்க கீதிகா. குந்தவை தேவி மேக்கப் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சா? ரொம்ப நாள் கீதிகா கேட்டா ஒரு கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு பண்ணிட்டோம். என்னடா எல்லாம் செல்வி அவ்வானாலதே. அவ்வா தான் சரி போட்டுடலாம் போட்டுடலாம், நான் நான் கூட அப்புறம் பொறுமையாக போட்டுக்கலான்ட்டு ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு. அம்மா தான் சரி யாரையா கூப்பிட்டு கூட போட்டுடலாம், நமக்கு டைம் இல்லைலான்னு சொல்லிட்டு வந்து நல்லா போட்டு விட்டுருக்காங்க. ஹாய் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஹாய்.
Hi hi.
இது வந்து என்னோட ஃப்ரெண்டு நிரஞ்சனா, இது தனலட்சுமி. இவங்க திண்டுக்கல்ல இருக்காங்க. இவங்க வந்து கோபால்பட்டியில இருக்காங்க. மடப்புரம் கல்யாணம் பண்ணி கொடுத்தது மச்சான்.
கல்யாணம் பண்ணி மச்சான்.
அவங்க மச்சான் ஊர் வந்து மடப்புரம்.
எனக்கு தெரியும்ல எங்க மச்சானா.
ஆ தெரியுமே, எல்லாம் ஒரே காலேஜில் தான் படித்தோம். இவங்க மச்சான் இவங்க மச்சான் எல்லா மச்சானும் ஒரே காலேஜில் தான் படித்தோம் நாங்கள் எல்லாரும். ஸோ எல்லாரும் நம்மளை பா நம்மளை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க ஊர்ல இருந்து. நம்ம கிளம்பிட்டு இருக்கோம். ஏய் என்னடா காது வலிக்குதா? இந்தா உன்னை இவனை இவனை அந்த ஏழு கிலோ லக்கேஜில் பேக் பண்ணுங்க.
இப்படி நல்லா காது வலிக்குது, காது வலிக்குது.
ஏழு கிலோ தானே இருப்பேன்.
நான் ஒரு எழுபது கிலோ இருப்பேன், வேற ஒரு கிலோ.
இருபத்தி மூணு கிலோ இருக்கு. ரெண்டா வெட்டி பிரிச்சு வச்சிடலாம்.
இப்ப அப்பா அம்மா வந்து சென்னையில ஃபிளைட் ஏத்திட்டு வராங்க.
ஆமா, அவங்க அங்கிருந்து அப்படியே கிளம்பிடுவாங்க. அவங்களுக்கு அவங்க நாங்க பாதி தூரம் போற அளவு இங்க வரணுமே.
ஆனா லக்கேஜ் எல்லாம்
இங்கே எயிட் நைன் ஹவர்ஸ் வரணும்ல. நாங்க அதுக்குள்ள ஒரு ஃப்ளைட் தாண்டி.
இன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் சென்னை கிளம்புறோம். ஸோ அதனால தான் வீடு ரொம்ப கலவரமாக இருக்குது. எல்லாம் வந்து எவ்வளோ தான் பேக் பண்ணி வச்சாலும் லாஸ்ட் மினிட் வரைக்கும் பேக்கிங் இருந்துகிட்டே இருந்தது. ஸோ ஃப்ரெண்ட்ஸும் இன்றைக்கி பார்க்க வந்தாங்க. அவங்களுக்காக கொஞ்சம் சமையல்லாம் பண்ணோம். ஸோ அதான் எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களே எங்களுக்கு பேக் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணிவிட்டு ஈவினிங் தான் கிளம்புனாங்க. அவங்க கிளம்புனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேக்கிங்லாம் வந்து இருந்தது இன்னுமே. ஸோ அதெல்லாம் கூட எல்லாம் முடிச்சுட்டு வீடெல்லாம் கொஞ்சம் ஒதுங்கு பண்ணிவிட்டு எல்லா லக்கேஜும் வந்து இப்போ மோஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் சென்னையில் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு டூ த்ரீ டேஸ்க்கும் வந்து தனியாக வந்து பேக் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்.
நாங்கள் எங்கே வீ இப்போ நான் கிளம்புறோம் சென்னைக்கு. நத்தத்துலேருந்து எல்லா பேக்கையும் கட்டிட்டு இருக்கோம்.
மேல.
மேலே காருக்கு மேலே கட்ட போகிறோம் தார்ப்பை.
இந்த சாஃப்ட் ஸ்டூல் ஓகேவா?
தாங்குமா?
இந்தாங்க, தாங்கு தாங்கும்.
ம், அது தாங்கும்.
பார்த்தீங்கன்னா இப்போ கத்தி கட்டிட்டு இருக்கோம். ஹாய் சொல்லுங்கம்மா. தாத்தா ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்க. ஹாய், கிளம்பிட்டோம்.
பிள்ளைகள்லாம் அமெரிக்கா கிளம்பிட்டாங்க. எல்லாரும் அமெரிக்கா கிளம்பிட்டாங்க.
ம்
எங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது.
ஃபோட் ஃபோட்டோ எடுக்கலாமா?
ஃபோட்டோ எடுக்கலாமா?
எல்லாம் மெட்ராஸ் போகிறோம். மெட்ராஸ் போய் நான்
விளக்கு பொருத்தி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம். இங்கே இப்போ லக்கேஜ்லாம் ஏற்றிட்டு போக வேண்டியதுதான். மோஸ்ட்லி எல்லா லக்கேஜையும் ஏற்றி பேக் பண்ணி வச்சாச்சு.
இந்த ரோல் ஆன் மருந்து அங்க இருக்கு, எடுத்து தடவு.
ரெண்டு
ஒரு நிமிஷம். ரோல் ஆன் மருந்து எங்க இருந்துச்சு?
ஒரு ரெண்டு மூணு லக்கேஜில் மட்டும் இந்த இந்த லக்கேஜ் இதில் மட்டும் ஸ்வீட் என்ன வைக்க ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் ஒரு இது வைக்கணும். வச்ச அல்வா தான். ஹாய்.
ஹலோ, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நத்தத்துலேருந்து கிளம்புறோம். புதன்கிழமை எங்களுக்கு ஃப்ளைட்டு. இன்னைக்கு வந்து Saturday Saturday evening night. So இப்போ தான் கிளம்புறோம். போய் சென்னையில் ஒரு டூ டேஸ் இருக்க போகிறோம். அங்கே கொஞ்சம் மகாபலிபுரம், அப்புறமா என்ன எம்ஜிஎம்லாம் சுற்றி பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு, அப்புறமா வந்து வெனஸ்டே வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம் யூஎஸ்க்கு.
எம்ஜிஎம்.
ஏண்டா?
ஆமாம்.
ம்
ஸோ போகிற வழியிலே பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல டின்னருக்காக ஸ்டாப் பண்ணி எல்லோரும் சாப்பிட்டோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது ஊர்லேருந்து கிளம்புறதுக்கு. எனிவே வந்து லீவெல்லாம் முடிஞ்சிருச்சு, நம்ம கிளம்பி தான் ஆகணும். குழந்தைங்களுக்கு ஸ்கூலெல்லாம் இருக்குது. ஸோ அடுத்து எல்லாம் பார்க்கணுமேன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டு. ஸோ எப்படியோ வந்து மேனேஜ் பண்ணி கிளம்பியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஸோ நைட்டு வந்து பார்த்திங்கன்னா கார் அப்பா தான் ட்ரைவ் பண்ணாங்க. ட்ரைவ் பண்ணி எப்படியோ நான் கொஞ்ச நேரம் முன்னாடி உட்காந்துருந்தேன், அப்பா கூட பேசிகிட்டே வந்தேன். அப்புறம் நீயும் போய் படுமான்னு சொல்லவும் நான் பின்னாடி போய் குழந்தைங்களோட படுத்துட்டேன். அப்புறம் அம்மா எல்லாருமே கொஞ்சம் ஓரளவுக்கு தூங்கிட்டோம். அப்பா மட்டும்தான் அப்படியே ஓட்டிகிட்டே வந்துட்டாங்க. இடையில தூக்கம் வந்தால் இடையில போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் வருவோம். ஸோ அந்த மாதிரி தான் வந்தோம்.
ஹாய்,
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு நத்தத்துலேருந்து கிளம்பி சென்னை வந்துட்டோம்.
சென்னைக்கு வந்துட்டோம். நாங்க வாட்டர் பார்க் போக போறோம்,
வாட்டர் பார்க் வந்து இன்னைக்கு இல்லை, நாளைக்கு.
பீச்சுக்கு போக போறோம்.
ஹாய். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இப்போதைக்கு ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ போய் நாங்கள் பக்கத்தில் இருக்க ஒரு ஹோட்டலில் மினி இட்லி தோசைலாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் ரெஸ்ட்டு தான். ஒரு ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும். ஃபோர் ஓ கிளாக் மேலே தான் கிளம்பி வந்து பீச் போகலான் இருக்கோம், மெரினா பீச்சுக்கு.
ம்
ஏண்டா?
ஆமாம்.
ஸோ போய் சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்.